kumbamela வில் போடப்பட்ட அதிரடி தீர்மானங்கள். இனி கோவில்கள் இவர்கள் கையில்தான் இருக்கும். இதுதான் சனாதன எழுச்சி. UttarPradesh த்தில் மகா kumbamela பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை நடைபெற்ற பதினைந்து நாட்களில் கிட்டத்தட்ட பதினான்கு கோடி பேர் புனித நீராடி இருப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பிரயாக்ராஜில் துறவிகள் தர்ம சபை நடைபெற்றது. அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் உலகம் முழுவதும் இருக்கும் சனாதனிகளின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அந்த தீர்மானங்களில் குறிப்பிடப்பட்டதாவது: கோயில்களை ஆன்மீகத்தின் அடையாளமாக மேம்படுத்தி பாதுகாத்தல் வேண்டும். இந்துக்களாக மதம் மாறி வந்தவர்களின் பொருளாதார மேம்பாட்டுக்காக நிதி ஒதுக்க வேண்டும். அவர்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு உள்ளிட்டவையில் ஒதுக்கீடு அளிப்பது அவசியம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வழக்குகளில் சிக்கியிருக்கும் மதுராவின் கிருஷ்ண ஜென்ம பூமி மற்றும் வாரணாசியின் காசி விஸ்வநாதர் கோயில்களை ஒட்டியிருக்கும் மசூதிகள் ஒப்படைக்கப்பட வேண்டும். பிரசாதங்களில் தனியார் தலையீடு இல்லாமல் வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்படும் வலியுறுத்தப்படும். தேசிய அளவில் சனாதன வாரியம் உருவாக்குவது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதித்து சட்டம் இயற்றுதல் வேண்டும். அனைத்து சங்கராச்சாரியர்களின் ஆலோசனைகளின்படி இந்த வாரியம் இயங்க வேண்டும். இந்த சனாதன வாரியத்திற்கு தலைவர் பதவியை சேர்த்து பதினோரு நிர்வாக குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அவர்களுடன் சேர்த்து அனைத்து அகாடாக்களின் முக்கிய துறவிகளும் ஆலோசகர்களாக இருப்பார்கள். இந்த வாரியம் எல்லா கோயில்களின் சொத்து மற்றும் நிதியையும் நிர்வகிக்கும். பொதுமக்களுக்கும் சமூகத்துக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் வகையில் அனைத்து பெரிய கோயில்களும் குருகுல பாடசாலைகள், ஆயுர்வேத வைத்தியசாலைகள் ஏற்படுத்திட வேண்டும் என்பது தீர்மானங்களாக இருந்தது. மேலும் இது குறித்து சபைக்கு தலைமை தாங்கிய ஆன்மீக சொற்பொழிவாளரான தேவகிநந்தன் தாகூர் பேசுகையில், ஆன்மீக சுதந்திரம் பெற சனாதனம் அதன் உரிமைகளுடன் பாதுகாக்கப்பட வேண்டும். இதுவரை நாம் பொறுத்திருந்தோம். இன்னும் எந்த அளவு பொறுமை காப்பது? எங்கள் உரிமையை இனி பறித்தே தீர்வோம். பாகிஸ்தானில் இருந்து வந்த இந்துக்கள் செல்ல வழியில்லாமல் தவிக்கின்றனர். பாகிஸ்தான், வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்காக இந்து வாரியங்கள் கிடையாது. இந்த நிலைமை இப்படி என்றால் இங்கு மட்டும் நாம் முஸ்லிம்களுக்காக வக்பு வாரியத்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு மாற்றாக நாம் சனாதன வாரியம் உருவாக்கி அனைத்து கோயில்களையும் கோசாலைகளை உருவாக்கிட வேண்டும். இந்தியாவின் கோயில்கள் எல்லாம் அரசுகளின் ஆக்கிரமிப்பில் இருந்து முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்று பேசினார். திருப்பதி லட்டு விவகாரம், தற்போது வெடித்திருக்கும் திருப்பரங்குன்ற பிரச்சனை உள்ளிட்டவற்றை பார்க்கும் பொழுது கோவிலும் அதன் சொத்துக்களும் ஆன்மீகவாதிகளின் கையில் இருப்பதுதான் சாலச் சிறந்தது என்பதை உணர்த்தி வருகிறது. அதை தீவிரமாக கவனத்தில் கொண்டுதான் இந்த கூட்டமைப்பின் தீர்மானங்கள் அமைந்திருக்கிறது. இது அடுத்த கட்டத்திற்கு நகருமா என்பது எதிர்பார்ப்பாக இருக்கிறது என ஆன்மீகவாதிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.